ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம ராஜேஸ்வரி ஒரு வலை விரிச்சிருக்காங்க. அந்த வலையில் சிக்குவாரா நம்ம விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்க மாட்டாருங்க. அது எல்லாமே பொய் அப்படின்றத எப்படியாச்சும் ஒரு விதமாக கண்டுபிடிச்சிட போகிறாரு. அது எப்படின்னா கோவிலுக்கு மறுபடியும் போகிறாரு. என் மல்லிக்கு எதுவும் ஆகக்கூடாது, மல்லி மேலே நான் உயிரே வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியார் வந்து சொன்னார் இல்லையா, அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் பேசுகிறாரு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லாத்தையும் சொல்கிறாரு. மல்லிக்கு வந்து எந்தாச்சும் இது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கு என்ன பரிகாரம் இருந்தாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. உடனே நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பரிகாரம் ஏதாச்சும் இருந்தால் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் ஒரே அடியாக தூக்கி போட்டாருங்க பாருங்க ஒரு குண்டை. அதுவும் 5 பவுண்டில் தங்கமாக, அதுவும் தாலி தங்கம் வாங்கிட்டு போய் காளிகாத்த காளீஸ்வரி அம்மன் கையில் வந்து கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அந்த காலாடியில் விஷயத்தை இவர் திருடிட்டு போகிறாரு. இதுதான் நடக்க போகுது. இது எல்லாத்தையுமே தடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க எப்போவுமே அவங்க வழக்கமாக கும்பிடுற சாமிக்கு பதிலாக அவங்க வந்து குறி கேட்கறதுக்குன்னு ஒரு சாமி கிட்ட போவாங்க. அந்த சாமி கிட்ட போய் இப்படி தான் இருக்குது, என்ன இதுக்கு பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மறு இது வந்து கேட்குறாங்க. உடனே அவங்க மாற்றி பேசுகிறாங்களா என்னவோ தெரியல. ஆனால் அவங்க வந்து இந்த ராஜேஸ்வரியோட ஆள், அது தெரியாத இந்த இவர் இருக்கார் இல்லையா, பயங்கரமான ஆளுங்க விஜய் இருந்துக்கிட்டு எப்படி இருந்தாலும் இதில் இருக்கிற சூழ்ச்சியை கண்டுபிடிச்சிடணும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கார். இன்னொரு பக்கம் மல்லியோட உயிருக்கு ஆபத்துன்றது அவரால் ஏற்றுக்கவும் முடியல. மல்லியை எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்ட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இதில் ஏதாச்சும் உண்மை இருக்குமா பொய் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ரேணுகாவை இழந்துட்டார், இதுக்கு மேலேயும் மல்லியை இழக்க அவர் தயாராக இல்லை. மல்லியை வந்து கடவுள் கொடுத்த வரமாக நினைக்கிறாரு. அதனால மல்லியை எப்படியாச்சும் விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக மல்லியை வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதுவாக இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த ராஜேஸ்வரி சொல்லி கொடுத்து அங்கே இருக்கிற ஒரு சாமியார் இருந்துக்கிட்டு குறி சொல்கிறாங்க. அது என்னன்னா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, யாரும் ஒரு டுபாக்கூர் சொன்னான்றதுக்காக நீங்கள் அதே நம்புறீங்களா, அதெல்லாம் உண்மையே கிடையாது. யாரோடைய உயிருக்கும் யாரும் உத்தரவாதம் கொடுக்கவும் முடியாது, யாரும் காப்பாற்றவும் முடியாது. யாராச்சும் உயிருக்கு போய் 5 பவுன் தங்கம் கேட்பாங்களா? 5 பவுன் தங்கம் வச்சா உயிர் வந்துடும்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே தங்கத்தை வாங்கி வச்சுட்டு உயிரோட வாழ்வாங்கல்ல, 10 வருஷம் 20 வருஷம் சேர்ந்து வாழ்வாங்கல்ல. நாளைக்கே சாவரன்ற தெரிஞ்சவங்க போய் அவங்க உயிரை காப்பாற்றிருக்காங்க, வெறும் 5 பவுன் தங்கத்தை கொடுக்காம இருப்பாங்களா? அதனால் அதையெல்லாம் நம்பாதீங்க. நீங்கள் உங்கள் மனைவியை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும், நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அவளை டைவர்ஸ் பண்ணணும். உங்களை கல்யாணம் பண்ணதுனால தான் அவளுக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் எதுவுமே இல்லை. நீங்கள் மட்டும் டைவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவள் சந்தோஷமாக இருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி குழப்பி விட்டுறாங்க. என்னடா இது இந்த அம்மா புதுசாக சொல்லுது, அதுக்கு அந்த ஆளே மேலு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா 2 பேருமே டுபாக்கூர் தான். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டுட்ருக்காரு. ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து எல்லா உண்மையும் நமக்கு தெரிஞ்சிச்சு, ஆனால் அது விஜய்க்கு தெரிஞ்சிச்சா இல்லைன்னு தெரியல. பின்னாடி பாருங்களேன், ராஜேஸ்வரி ஒளிஞ்சு உட்காந்து பார்த்துட்ருக்காங்க. என்னத்தன்னா அந்த அம்மா பேசுறதெல்லாம் கரெக்டாக பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுடைய டார்கெட் எய்ம் எல்லாமே மல்லியை வந்து டைவர்ஸ் பண்ணிடணும், மல்லியை வீட்டுக்குள்ளே சேர்த்தவே கூடாது, மல்லியை வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டி விரட்டி புரட்டி புரட்டி எடுத்து தொடச்சி அடிக்கணும் அதுதான் அவங்களோட எண்ணமாக இருக்கே தவிர மற்றபடி அவங்களுக்கு இப்போதைக்கு அவங்க நினச்சது நடக்கணுன்றது மட்டும் தான் இருக்குது. அதனால் இப்படி கன்ஃபியூஸ் பண்ணி விட்றாங்க. உடனே அதை பற்றியே யோசிச்சுன்னுக்கிறாரு இந்த விஜய். ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொன்னால் அவங்க வந்துக்கிட்டு மல்லியை டைவர்ஸ் பண்ணுன்றாங்க. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? மல்லியை டைவர்ஸ் பண்ணுவேனா இல்லை மல்லியோட சேர்ந்து வாழ்வேனா? மல்லி இல்லைன்னா என் வெண்பாவோட நிலைமை என்ன ஆகுறது? வெண்பான்ற ஒரு தங்கத்தை கட்டியை வந்து நான் இழந்துருவேனே. அவள் வெண்பா வந்து எப்போவுமே மல்லி மல்லின்னு மல்லி பேரை தான் சொல்லிட்டு இருக்கா. இப்போ வந்து மல்லியை விட்டு பிரிஞ்சிட்டா அதுக்கப்புறம் அவள் என்ன நினைப்பா, அவள் என்ன தான் பாடுபடுவா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான டென்ஷனில் இருக்கிறாங்க. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் செம்ம டென்ஷனில் இருக்கிற நம்ம விஜய்க்கு ஒரு யோசனை வருது. இது எல்லாமே உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை வந்து உட்கார வச்சு நம்ம பேசலாம், அவகிட்ட பேசினா ஏதாச்சும் ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் மல்லிகிட்டையும் போய் பேசுகிறாங்க. மல்லி முதல்ல நம்ம போனோம் இல்லையா, அந்த இடத்துல உயிருக்கு ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 5 பவுனில் தங்கத்தில் தாலி செஞ்சு வைக்க சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் இன்னொரு பக்கம் இன்றைக்கி கோவிலுக்கு போய் ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அவங்க இருந்துக்கிட்டு உன்னை டைவர்ஸ் பண்ணாதான் நீ வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எதை நம்புறது சொல்லி எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்கள் எதையுமே நம்பாதீங்க. உண்மையிலே எனக்காகவும் என் வெண்பா குட்டிக்காகவும் நீங்கள் வாழ்கிறீங்க. எங்களை வந்து கடைசி வரை கண்கலங்காம பார்த்தோன்னு நினச்சிங்கன்னா அதுவே எனக்கு போதும். அதை விட்டுட்டு என்னை விட்டு பிரியறதோ இல்லை தங்கத்தில் தாலி வாங்கி வைக்கிறதோ இதெல்லாம் உங்கள் இஷ்டம், நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அது எல்லாமே ஒரு கட்டுக்கதையாக இருந்தால் அதுக்கு நானும் பொறுப்பு இல்லை, நீங்களும் பொறுப்பு இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்றது இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறத தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு இருந்தால் வாழ்க்கையில் என்றைக்குமே சந்தோஷம் இருக்காது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் ஒரு டான், இல்லைன்னா நீங்கள் ஒரு பீல் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.